ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு சப்பாத்தி வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக வந்து புதினா வந்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பச்சை மிளகா வந்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம மசாலா மாதிரி அரைச்சி நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஒரு கப்பு பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறீங்கனாக்கா 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை மாவை சேர்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு திரட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா அரிசி மாவில் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கடாயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து இதை பிரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1.5 கப்பு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொதி வரும்போது இந்த அரிசி மாவு வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளறி விடலாம். ஸோ ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கிளறி எடுக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். நீங்கள் கிளறும் போது பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வந்து வச்சுட்டு நல்லா ஒரு கிளாஸ் வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வந்து வரும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து வச்சுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை பிடிச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஊற வச்சிடலாம். 15 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து சரியான பதம் அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து கையில் வந்து ஒட்டலை. இப்போ வந்து நான் இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்துட்டு ஒரு 7 வந்து சப்பாத்தி வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இதை திரட்டிக்க போகிறோம். இப்போ இதை நம்ம இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு மொத்தம் பயன்படுத்தி வந்து நம்ம திரட்ட போகிறோம். நீங்கள் வந்து வேணும்னா மைதா மாவு வந்து பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கோதுமை மாவு வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ மைதா மாவு கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து நம்ம திரட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கையில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நம்ம வந்து நல்லா தட்டிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வந்து அந்த தட்டில் வந்து ஒட்டாத அளவுக்கு வந்து நம்ம தட்டிக்கணும். இதை வந்து நம்ம தட்டும் போது கோதுமை மாவை நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டாமல் மேலாக்கா லேசாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம திரட்டணும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம திரட்டணும். நம்ம பார்த்திங்கனாக்கா அரிசி மாவு அப்படின்றதுனால அந்த தட்டில் வந்து ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றும் பொழுது பார்த்திங்கனாக்கா ரோலிங் மாதிரி வந்து ஆகணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இருந்தால் போதும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு சப்பாத்தி வந்து தட்டி வச்சுருக்கேன். ஸோ 2 சப்பாத்தி வந்து இப்போ வந்து நான் திரட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டு சப்பாத்தியை வந்து தட்டி சுட்டு எடுத்து வந்துடலாம். மொத்தமாக நீங்கள் திரட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் சுட்டிங்கனாக்கா ஒட்ட ஆரம்பிச்சிடும் ஒன்றுக்கு ஒன்று. அப்படி இல்லைனாக்கா உடஞ்சி ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி வந்து நம்ம திரட்டிக்கலாம். தட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பி வர்றதை நீங்களே வந்து பாருங்கள். ஒரு காட்டன் கர்ச்சிப் வந்து கிச்சன் டால் வந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து திரட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போட்டுட்டு திரும்பவும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா நல்லா உப்பி வர்றதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து திரட்டி எடுக்கலாம். ஸோ இது நல்லா வந்து சாஃப்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன். ஸோ ரொம்ப சூடாக வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பஃபியாக வந்து உங்களுக்கு வந்து வியூ வந்துருக்கிறத நீங்களே வந்து பார்ப்பீங்க, சாஃப்டாக இருக்கிறத.
ஸோ இதை மாதிரி வந்து எனக்கு சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சப்பாத்தி பார்த்தீங்கன்னா நான் வந்து கையில் மட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து தட்டிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோலிங்க்கு மட்டும்தான் நான் வந்து பூரி கட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்டாக தான் வந்து வந்திருக்கு. இப்போ இதையுமே இதில் சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஓரம் ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஊற்றி சுற்றிட்டு திரும்பவும் நம்ம காட்டன் கர்ச்சீப் வச்சு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்த சப்பாத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து சாஃப்டாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் கையில் வந்து தட்டிட்டு கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாஃப்டான அரிசி மாவு சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு வந்து சேர்ந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கையிலே வந்து நல்லா தட்டி கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொட்டுக்கிறதுக்கு கடலைக்கறி வந்து சரியாக இருக்கும். காரமான சைட் டிஷ் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.